கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே முடிஞ்சதுன்னா ஒரு தடவை கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. பொதுவாக நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே என்ன தெரியுமா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்துட்டு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டேயுமே கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேண்டான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் மாற்றம், ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடி மேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியலையே, இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சது, இந்த 2025வது ஒரு நல்லதாக பிறக்கும்னு நினச்சோம். நம்மளும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, 8வது மாதமே வந்துருச்சு, இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தைரியமாக எதிர்கொண்டால் மட்டும்தான் நமக்கு வந்து இது எந்த விஷயமா இருந்தாலும் அது நடக்குங்க. பல பேருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் எப்படி இருக்குமோ, நல்லபடியாக அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவோம். அதே மாதிரி தாங்க கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு போராட்டமாக இருக்க போகுதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நவ கிரகங்களினோட அமைப்பில் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, 6வது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கும் ஒரு அடித்தளமாக இருக்க போகுதுங்க. அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கன்னி ராசி அன்பர்கள் ஒரு தெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். யார் அந்த தெய்வம் அப்படின்னா வராகி அம்மனோட வழிபாடு தாங்க. உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கொடுக்க போகுது. ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. இந்த நீங்கள் இந்த தருணத்தில் இதை நீங்கள் மனசார சொல்லுங்கள். வந்த துன்பத்தையும் சரி, வரக்கூடிய துன்பங்களையும் சரி, இவங்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காணாமல் போகுங்க. அதாவது சூரிய பகவானினோட ஒழுக்கதிர்பட்டு காணாமல் போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் கரைஞ்சு போகும். இது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குங்க. வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும் அந்த மாதிரி எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் இருக்காங்க. தினமுமே காலையில் இந்த கன்னிராசிக்காரர்களே அன்பர்களே அதிகாலையில் எழுறீங்களோ இல்லை எப்போ எழுந்தாலும் சரிங்க, வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் வராகி அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு ஓம் வராகி அம்மனே போற்றின்னு அவங்களோட நாமத்தை 3 முறை அல்லது 9 முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியே கிளம்புங்க. நிச்சயமாக நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறது கைகூடி வருங்க, வெற்றி கிடைக்கும். தடைகள் தாமதமே இல்லாமல் வந்துட்டு அலக்கழிக்கிறதோ இல்லை அலைச்சலோ இல்லை சோர்வான விஷயமோ நீங்கள் நினச்சி போன காரியம் முடியாமல் போகிறதோ அதே மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு அதீத பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் இவங்களுடைய வழிபாடு. நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நல்ல பலன்களை பார்க்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. அதை பற்றி யாருமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு வராது. அன்புனா அந்த அளவுக்கு வந்துட்டு பகிரக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, அன்புக்கு சொந்தக்காரங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவங்களோட மனசுக்கு கொஞ்சம் கூட வலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக நல்ல விதத்தில் இருக்க போகுதுன்னு சொல்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையுமே ரொம்ப நல்லவங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வீழ்ச்சி அடைகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இலகன மனசு வந்துட்டு நிறைய பேர் வேறு வேறு விதமாக பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் அன்பால் மட்டும்தான் நிறைய அடிபட்டிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இவ்வளவு கஷ்ட நஷ்டங்களையும் தாண்டி இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உறவு வந்து நம்மளை நேசிக்காதா, ஏதாவது ஒரு உறவு வந்து நமக்கு நன்மையாக இருந்துராதா, உண்மையாக இருந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக உங்களுடைய காயங்களுக்கு, உங்களுடைய கவலைகளுக்கு மருந்து போடக்கூடிய விதத்தில் இனி உங்களுக்கு ஒரு உறவு உங்கள் கையை பிடிக்குங்க, கவலைப்படாதீங்க. அது வேலையாக இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்த்த உறவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சகலமுமே நல்லதாக நடக்க போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் தனியார் துறையில் இருங்க, இல்லை கூலி வேலை செய்யுங்க, எப்படி பார்த்தாலுமே சரிங்க, தொழில் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்குங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க பணிக்காக எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் அப்படிங்கிறது தாறுமாறாக வரப்போகுதுங்க. நீங்கள் வந்து என்ன மெரிட்ஸில் போயிட்டு வேலைக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. கவலையை விடுங்க, நல்ல வெற்றி இருக்குங்க. எங்கே போனாலும் சரி உங்களுக்கு பேரும் புகழும் உச்சத்தில் இருக்க போகுது. முக்கியமாக வேலை தேடிட்டு இருக்கீங்களா, நல்ல சம்பளத்தோட நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வேலை கிடைக்குங்க. ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்களா, வேறு இடத்துக்கு இடமாற்றம் ஆகலான்னு ஒரு நினைப்பு இருக்கா, தாராளமாக செய்யலாங்க, பயப்படாதீங்க. அது இதை விட பெட்டராக தான் இருக்க போகுது. மேலும் இந்த இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறாங்க. ஸோ நினச்சிட்டு இருக்காதீங்க இல்லையா? ஸோ நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, யாருமே நமக்காக யோசிக்க இருக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு நம்மளே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், மற்றவங்களையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்குன்னு ஒரு ஆள் வந்து இல்லையே, நம்ம கஷ்டத்தை சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த வழி மறைஞ்சு போக போகுதுங்க, புரியுதுங்களா? முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு விஐபிகளோட அறிமுகத்தினால உங்களுடைய தொழில் வந்து மேம்பட போகுதுங்க. எதிர்பாராத முன்னேற்றத்தோட கதவுகள் திறக்க போகுது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாங்க இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சகலமும் சௌபாக்கியமே. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்ணீர் விட்டு கவலையை மறந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் வசந்த காலமாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே உங்களுக்கு சாதகமான இடத்துல தாங்க இருக்காங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் இருக்குது. மேலதிகாரிங்க கிட்ட நல்ல பாராட்டு இருக்குங்க. பதவி உயர்வு இருக்குது, சம்பள உயர்வு இருக்குது. நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமும் கட்டாயம் இருக்குங்க. முக்கியமாக வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். ஏன்னா வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரனாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவையும் தாண்டி நீங்கள் வந்துட்டு எப்பேற்பட்டாவது உழைக்கக்கூடியவங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இருக்க செய்யும். நீங்கள் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருங்க. அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு தாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. அதுவே உங்களுக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுக்குங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாளாக இருந்து வந்த பிரச்சனை நீங்கி அந்யோன்யம் அதிகமாகும், ஒற்றுமை பலப்படும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் குடும்பத்தில் நிலவ போகுதுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி பெண்களை எந்த ஒரு விஷயத்துலையும் முழு கவனத்தோடு ஈடுபட்டீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகங்க.
பணவரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் எல்லா இடத்துலையுமே கவனமாக இருங்க. சொந்தமாக தொழில் தொடங்குற விஷயத்துலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுலேயுமே நல்லா சூதானமாக இருங்க. ஆனால் பணவரத்து அப்படிங்கிறது ரொம்பவே திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா கூடுதலாக பணி சுமை ஏற்க வேண்டிய இடம் இருக்குங்க. மேலிடத்துலேயும் கருத்துக்களை நீங்கள் மேலிடத்தில் தெரிவிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. நீங்கள் நல்ல விதத்தில் தான் பேசுவீங்க. ஆனால் ஆல்ரெடி கன்னிராசியோட வீக்னஸ் என்ன தெரியுங்களா? எல்லா இடங்கள்லையுமே பொறாமையாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்பவே அதிகம்தாங்க. அந்த வகையில் அரசியலில் இருக்கவங்களுக்கு கூடுதலான உழைப்புங்க. உங்களை பற்றி எப்பயாச்சும் வந்துட்டு எந்த இடத்துல கேப் கிடைக்குமோ அங்கே வந்து காலி பண்ணலான்னு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இதனாலேயே எங்கே பேசினாலும் ரொம்ப நிதானமாக அமைதியாக இருங்க. யார் எவ்வளவு தொழுதாலும் சரிங்க, உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கவனமாக இருக்கணுங்க.